தொப்பை வைத்த பம்பை கட்டை,
நிக்க வை.
தொப்பை பம்பை கட்டை. நம்ம பாலகுரு வல்லத்தில் வந்து தம்பி வந்திருக்காரு. வந்து இந்த பம்பை கட்டை வாங்கியிருக்காரு. இந்த தொப்பை வச்ச பம்பை கட்டை அப்படியே காட்டுப்பா பாருங்க. உள்ளார வெளியில் பாருங்கள், தொப்பை வச்ச பம்பை கட்டை இது. தம்பி வாங்கிடுவார். தம்பி அப்படியே உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
வல்லம் பாலகுரு.
பாலகுரு. இப்போ வந்து தொப்பை வச்ச பம்பை கட்டை வாங்கியிருக்காரு. எப்படி கட்டை நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணா, பிடிச்சிருக்குண்ணா.
பிடிச்சிருக்கா? இப்போ இது வந்து உங்கள் ஃப்ரெண்டு இப்போ ரெண்டாவது கட்டையை வாங்கியிருக்காரு.
ம்
என்ன உங்கள் ஃப்ரெண்டு வாங்கினது பேர் என்ன? அவர் பேர்?
கருணாமூர்த்தி.
ம் அவர் தான் வந்து வாங்கி இப்போ அவர் மூலியத்தில் தான் வந்து இப்போ இந்த ஆர்டர் பண்ணி இந்த கட்டையை வாங்கியிருக்காங்க. இந்த இருக்கும் தொப்பை வச்ச பம்பை கட்டை, இந்த மினி தவுள் மாதிரியே இருக்கும். இப்போ இந்த தம்பிக்கு இந்த பம்பை கட்டி கொடுத்தாச்சு. தம்பி வல்லம் என்ன பேர் இப்போ சொன்ன?
பாலகுருண்ணா.
பாலகுரு. இந்த பாருங்க, இந்த தொப்பை வச்சு பம்பை கட்டை வந்து வாங்குறதுக்கு வந்திருக்காரு. இதை வாங்கிட்டாரு. இப்போ அவருக்கு பேக்கிங் பண்ணி கட்டையை கொடுக்க வரோம்.